உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நட்சத்திர சாரப்படி, அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல உகந்த வாழ்க்கை அல்லது சிறந்த வாழ்க்கையை வாழ முடியுங்கிற விஷயத்தை தெளிவாகவே பார்த்து வந்துகிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அதாவது உத்திரம் நட்சத்திரம். அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாவது சாரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த உத்திரம் நட்சத்திரம் அமையுது. உண்மையான நன்மைகளை மென்மையாக சந்திக்கக்கூடிய பாக்கியம் உத்தரத்திற்குண்டான மிகப்பெரிய உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. பொதுவாகவே உத்தரம் அப்படிங்கிறது ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில தேவையில்லாத விரயங்கள் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. விரயம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிர்பந்தமான செலவு அல்லது தவிர்க்க முடியாத செலவுகள் இருந்துட்டு இருக்கும் இல்லையா? விரயமே இல்லாத வாழ்க்கை யாராலும் வாழ முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். வட்டல் இருக்கக்கூடிய சோறு வாய்க்கு வரும்போது கூட தவறி ரெண்டு பருக்க கீழே விழுகுது இல்லையா, அது சேதாரம் தானே, அது விரயம் தானே. அந்த மாதிரி வாழ்க்கையில வந்து விரயம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த விரயத்தை கூட கிரயமாக மாற்றக்கூடிய தகுதி இந்த உத்திரத்திற்குண்டான மிகப்பெரிய அமைப்பு. செலவுகள் அப்படிங்கிறது விதிக்கப்பட்ட விதியாக இருந்தால் கூட தன்னுடைய மதி நுட்பத்தால அந்த விரயத்தை கூட மிகப்பெரிய கிரயமாக ஒரு சொத்து வாங்கக்கூடிய, பூமி வாங்கக்கூடிய அசைய சொத்துக்கள் மூலமாக அந்த விரயத்தை கிரயமாக மாற்றக்கூடிய தகுதி இந்த உத்தரத்துக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லப்பட்டுள்ள யதார்த்தமான உண்மை. இந்த மாதிரியான உத்தரத்துல பிறந்த நீங்க இந்த உலகத்துல முதன்மையான வாழ்க்கை வாழணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அதாவது ஒரு குழந்தை பிறந்து பால் குடி மறந்து தவழ்ந்து எழுந்து இந்த உலகத்துல கல்வி கத்து அதுக்கப்புறம் அறிவு வந்ததுக்கப்புறம் இந்த வாழ்க்கை வாழணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்படி இல்லாம அதாவது சின்ன வயசுலேயே இந்த மாதிரியான வாழ்க்கை வாழணும், இந்த மாதிரியான சாதனை செய்யணுங்கிற எண்ணம் இந்த உத்தரத்துக்கு அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி உத்தரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வண்ணமயமாக வாழ்க்கையில பலிதமாகணும் அப்படின்னா உங்களுடைய வம்சாவளி தெய்வமாக விளங்கக்கூடிய குல தெய்வத்தோடு கஷ்டகாலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு வச்சுக்கணும் அப்படிங்கிறது முதன்மையான உண்மை. இந்த மாதிரியான தெய்வங்களை வழிபாடு வச்சுக்கிட்டு, இந்த மாதிரியான வழிபாடு சம்பந்தப்பட்ட வேண்டுதல் வச்சுக்கிட்டு, எவ்வளவு வேண்டுதலுக்கு இடையில வந்து ஒரு சில விரதங்கள் இருந்து எந்த ஒரு நல்லதும் நடக்கலை அப்படிங்கிறது. அதாவது பெரிய பெரிய குபேர சம்பத்துகளோடு கோடி கோடியா சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இல்லாம சாதாரணமா கடன் இல்லாம நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்தா போதுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த வாழ்க்கை கூட அமையாம அல்லல் படுகிற நீங்க, அதாவது உத்திரத்துல பிறந்த நீங்க மகாலட்சுமி, அதாவது நம்ம நிறைய பேர் வந்து சாமி கும்பிடும்போது சொல்லுவோம் இல்லையா, அந்த மகாலட்சுமியுடைய கடைக்கன் பார்வை கிடைச்சா போதும் என் வாழ்க்கையில நல்லா இருப்போம் அப்படின்னு. முழு பார்வை வேண்டாம், கடைக்கன் பார்வை இருந்தாலே போதும் இந்த உலகத்துல மிகப்பெரிய செல்வந்தராக சுகபோகமாக வாழ முடியும் அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு. அந்த மகாலட்சுமியோட கடைக்கன் பார்வை மட்டும் இல்லை, முழு பார்வையும் கிடைக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த உத்திரம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அந்த மாதிரி உண்மையாலுமே இருந்து உண்மையாலுமே உழைப்பு கொடுத்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மையோ, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பட்டம் பதவிகளோ, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரோ, அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உத்தியோக உயர்வோ உங்களுக்கு கிடைக்காம உங்க கூட இருக்கக்கூடிய மற்றவர்களுக்கு கிடைக்கும் போது மனம் பதைபதைக்கும் இல்லையா? அந்த மாதிரியான பதைபதைப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுக்கான முன்னேற்றம், உங்களுடைய உழைப்பிற்கான மதிப்பு, உங்களுடைய திறமைக்கான பெருமை, இதுவெல்லாம் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கணும் அப்படின்னா, இந்த மகாலட்சுமியுடைய அருள் பார்வை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா நிகழ்ச்சியில நேரம் இல்லாதனால கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்கள் அள்ளி கிடைக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாள்ல மகாலட்சுமி வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக உன்னதமாக, மிக மிக முன்னேற்றமானதாக, மிக மிக அதிர்ஷ்டகரமானதாக அமையும் அப்படிங்கிறது சாஸ்திர நட்சத்திர சாஸ்திரப்படியான உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Ram Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம். வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.